எல்லாம் பழைய ஊற்றிடவா?
என்ன ஒரு பால் காய்ச்சறதுக்கு தண்ணியை அளந்து ஊத்துற, இல்லை தண்ணி ஊற்றணுமான்னு வேற கேட்குற. தண்ணியை பாலில் ஊற்ற சொன்னால் உன் வாயில் ஊற்றிக்கிற. காஃபி போட்டுருவியா? ஆ,
ஏய், தண்ணி குடிக்க விட்றீ. வந்து போதுமான்னு பாரு.
தண்ணி ஊற்றுனது போதுமான்னு பார்க்கணும், கேஸ் எரியுதான்னு பார்க்கணும். இதுக்கு நானே காஃபி போட்டு போயிடுவேனே.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஆ, இப்படியே எத்தனை வருஷத்துக்கு தான் எஸ்கேப் ஆகுறதா உத்தேசம்? கற்றுக்கோ இதெல்லாம். நாளைக்கு வயசான காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவேன்.
காஃபி தூள் வா.
காஃபி தூள் எடுத்துகிட்டு வந்து நான் கொடுக்கணும், பால் எடுத்துகிட்டு வந்து நான் கொடுக்கணும். அதுக்கு நானே காஃபி போட்டு போயிடுவேனே.
சரி, நான் போட்டு வா.
சரி சரி வா, ஏ வா, எடுத்து தரேன், வா வா வா, எடுத்து தரேன் வா.
சரி, எல்லாமே எடுத்து வச்சுட்டேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டு அவ்வளோதான், நீ போட்டு வரதான் வா.
சரி, இன்னொரு ரெடி இங்க வாயா. மாமா சாப்பிடுச்சுன்னு சொல்லிட்டா. பாலை ஊற்றி அந்த பாத்திரத்தில் வச்சுட்டு நீ ரெடி பண்ணிட்டேன்னு சொல்கிற காஃபியை ஒழுங்கா காஃபி போட்டு வைப்போம். ஆ
கழுவுறதுக்குன்னா ஒழுங்கா கழுவுறியா?
சரி, நான் தான் ஒழுங்கா அதை கழுவுல, நீ போய் கழுவேன்.
இந்த காஃபியை குடிச்சு பாரு.
ஆ
குடிச்சு பார்த்துட்டு டெய்லி இதே டேஸ்ட்டில் காஃபி போட்டு குடி.
ம்.